ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செடிகளை பராமரிப்பது எப்படின்னு பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நான் கொத்தவரங்காய்க்கு வந்து குச்சி நடுறேங்க. அதாவது குச்சி நட்டாலும் சரிங்க, கம்பி இருந்தாலும் நடலாங்க. நான் வந்து பைப் இருந்ததை நட்டு வைக்கிறேங்க. இப்போ வந்து கொத்தவரங்காய் மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் சாஞ்சிக்கிச்சிங்க. அதனால சரி குச்சி ஒன்று வச்சு கட்டி விட்றேங்க. கட்டுறது பார்த்தீங்கன்னா இந்த செடியை பக்கம் கட்ட வேண்டாங்க. அந்த நம்ம குச்சி நடுறோம் இல்லைங்களா, அந்த பக்கம் தாங்க அல்லு மாதிரி போட்டுக்கணுங்க செடியை. அதை டைட் பண்ணக்கூடாது. பை அந்த பைப்பு பக்கம் தான் நம்ம வந்து கட்டுறதும் இருக்கணும், செடி வந்து கொஞ்சம் லூஸாகவும் இருக்கணுங்க. அந்த மாதிரி பார்த்து கட்டுங்க. ஏன்னா ரொம்ப இறுக்கி கட்டினாலும் செடி வளர்ச்சி பாதிக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் எப்படி கட்டுறன்றதை வேணால் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ செடி வந்து லூஸ் விட்டுட்டோம் பாருங்க. அந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் விட்டு கட்டுங்க. அந்த மாதிரி கட்டும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து தப்பமாக ஆனாலும் நம்மளுக்கு வந்து கேப் கிடைக்குங்க. அதனால இந்த மாதிரி நம்ம கொத்தவரங்காய் செடியை வந்து கட்டி வச்சோம்னா செடியும் சாயாதுங்க, நேராகவும் வரும், நம்மளுக்கு செடியினுடைய வளர்ச்சியும் பாதிக்காது. இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு செடிக்குமே இப்போ வந்து நான் குச்சி வச்சு இப்போ கட்ட போகிறேங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து விதை வந்து எட்டு வகையான கத்திரி விதை வந்து நான் விதை போட்டிருக்கிறேங்க. அதாவது கத்திரி ந நடவை க நடவு காட்டுங்க, கத்திரி செடியை பராமரிப்பு காட்டுங்கன்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோங்க. ஏன்னா இப்போ நான் நாற்று போட்டு வச்சுருக்கிறத நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டியிருக்கிறேங்க. செடி நாற்று பிடிங்கி நடுறதையும் உங்களுக்கு காட்டுவோங்க. வளர்ச்சி அதாவது பராமரிக்கிறதையும் காட்டுறேங்க. அதனால தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. என்னுடைய கத்திரி வளர்ப்பை உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து வீடியோ போட்டுட்டு வரேங்க, பார்த்துட்டு வாங்க. இப்போ கத்திரி நாற்றுன்றது இல்லைங்க, இப்போ கொத்தவரங்காயாக இருக்கட்டும், லாங் பீன்ஸாக இருக்கட்டும், வெண்டைக்காவாக இருக்கட்டும், கொடி ஐட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா விதை போடுறதுலேருந்து நான் பராமரிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். அதுக்கு லிக்விட் தண்ணி ஊற்றுறதையும் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். காய் அறுவடையும் உங்களுக்கு வீடியோ போட்டு வரேங்க. அந்த மாதிரி பராமரிக்கிறதும் வீடியோ போட்டு வரேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி மறுபடியும் நான் விதை போட்டு மறுபடியும் பாருங்கள் எவ்வளோ நெருக்க முளைச்சிருக்குது பாருங்கள். இதை வந்து நாம் கண்டிப்பாக பிடிங்கி நட்டே ஆகணுங்க. ஏன்னா இப்போ முன்ன வச்சே பார்த்தீங்கன்னா போ போட்டது பூச்சியெல்லாம் சாப்பிட்டுடுச்சுங்க. இந்த முறையாவது நம்ம வந்து பிடுங்கி நட்டு வைக்கணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸ் கொடி, பச்சை லாங் பீன்ஸ் கொடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூல் கட்டி விட்றோங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொடிக்கு வந்து இப்போ அளப்பாய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நூல் கட்டி விட்றோங்க. வாங்க வந்து சிகப்பு வெண்டை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விதைக்க விட்டது பாருங்கள், வெடிச்சு போயிருக்குதுங்க. அதுதான் இப்போ கட் பண்ணுறோங்க. பழைய வெண்டை செடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு பாவக்காய் செடியும் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டேன். அந்த மாதிரி ஒரு சில பேக்கெல்லாம் காலியானதெல்லாம் இப்போ எடுத்துட்டு இப்போ வந்து மண்ணை வந்து இலை தழை போட்டு கலந்து வச்சுருக்கிறேங்க. கத்திரி நாற்று விட்டு வச்சுருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் அதை நான் பயன் அடையணும்னு தாங்க என்னுடைய ஆசை. பாருங்கள், அழகாக பிஞ்சு வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க ஒரு நெய் மிளகாவும் பறிச்சுக்கலாம். நல்லா பழுத்துருச்சுங்க. விதைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. சூப்பராக இப்போ வந்து நம்மக்கிட்ட விதையும் ஸ்டாக் இருக்குதுங்க.
பழம் பார்த்தீங்கன்னா நெய் வாசனை வருதா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா லைட்டான ஃப்ளேவர் வருதுங்க. அப்புறம் காரமும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிதமான காரம்னு சொல்லலாங்க. அதாவது காரம் சுள்ளுன்னு உரைக்கிறதில்ல, ஆனால் ஃபுல் டேக்கு அந்த கையில் காரம் பட்டால் கூட ஃபுல் டேக்கு அந்த காரம் இருந்துகிட்டே இருக்குதுங்க. அதாவது அந்த எரிச்சல் தன்மைன்றது அந்த கைக்கு தெரிஞ்சிட்டே இருக்கிற அளவுக்கு அதனுடைய காரம் இருக்குதுங்க. சுள்ளுன்னு உரைக்கலனாலும் ஃபுல் டேக்கு காரம் உரைக்கிற அளவுக்கு இது காரங்க, அந்த மாதிரி சொல்லிக்கலாங்க. பாருங்க கொடிங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்க. மூக்குத்தி அவரை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கைக்கு தெரியறத அறுவடை பண்ணுறேங்க, தெரியாததெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விதைக்கி விட்டுட்டேங்க. ஏன்னா அது நிறைய கொடியில தாங்க அடியில் தாங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்குது. நான் என்ன பண்ணுறது, கொடி அடிப்படுமேன்னு சொல்லிட்டு நானும் வந்து சரியாக வந்து மேலே தெரியறதை மட்டும் அறுவடை பண்ணிவிட்டு உள்ளே தெரியறதெல்லாம் விட்டுட்டேங்க. சரி அது விதைக்கு தான் ஆகட்டும்னு சொல்லி விட்டுட்டுக்கிறேங்க. கொடிங்க பாருங்கள் எல்லாமே புது புதுசாக வந்து அவரைக்கொடி பார்த்தீங்கன்னா பூரா பூ எடுக்குதுங்க. காயுமே வந்து முதல் அறுவடை பண்ணி உங்களுக்கு புதன்கிழமை வீடியோவில் வருங்க, பாருங்கள். கொடி அவரையுமே நம்ம வந்து இப்போ அறுவடை பண்ணியாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை வந்து இந்த சீசன் இதுக்கு காய் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் டிசம்பர் மாதம் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்பயே இது வந்து காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வாங்க அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மண்ணை வந்து பேக்கில் இருக்கிறதெல்லாம் கொட்டி நான் வந்து இலைங்களை போட்டு மண்ணை வாரி வைக்க போகிறேங்க. ஏன்னா இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எருவு கலக்கலைங்க. மண் இலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அது ஒரு வாரமாக காஞ்சிட்டு இருக்குதுங்க. அதை தான் போட்டு இப்போ மண்ணை வந்து வாரி வைக்க போகிறேங்க. பாருங்கள் மண் வந்து கொட்டின மண் பேக்கில் எவ்வளோ மண்புழு இருக்குது பாருங்கள். அதாவது எருவு போட்டது பூரா நல்லாவே மக்கிடுச்சுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒரு ஒரு எருவு கூட முழுசாக இல்லைங்க, எல்லாமே நல்லா மக்கிடுச்சுங்க. நம்ம தான் எருவு போட்டு அதுக்கு மேலே மண் போட்டு கோட்டிங் பண்ணி வச்சதுனால எருவு நல்லாவே மக்கி அதனுடைய புழுவுங்க பார்த்தீங்கன்னா நிறைய புழு இருக்குதுங்க. மண்புழு அந்த அளவுக்கு உற்பத்தியாக இருக்குதுங்க. அதனால பெரு பெருசாகவே இருக்குதுங்க மண்புழு. இப்போ இலைத்தலையெல்லாம் போட்டு பேக்கை வாரி வைக்கிறது காட்டுறதுக்கு எனக்கு வந்து லென்த்தாக போகுதுன்றதுனால நான் உங்களுக்கு காட்ட முடியலைங்க. இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரி நாற்று நடுறேங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கத்திரிக்காய் விதை போடலாம். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் லாங் இதுங்க கத்திரிக்காய்ங்க. ஒரு எட்டு ரகம் மறுபடியும் வந்து விதை போட்டு விட்றோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் வந்து லாங்குங்க. ஏற்கனவே நம்ம லாங் வந்து போட்டிருக்குறோங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தப்பமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக வருங்க. அதாவது வெள்ளை கத்திரிக்காய் மாதிரிங்க. வெள்ளை நீட்டு கத்திரிக்காய் எப்படி ஒல்லியாக வருமோ அதே மாதிரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் பிரிஞ்சால்னு வருதுங்க. இதில் இங்கே பாருங்கள், ஸ்வீட் பிரிஞ்சால்னு கொடுத்துருக்காங்க. இது கத்திரிக்காய் உண்மையிலேயே ஸ்வீட்டாக இருக்குமா என்னன்னு தெரியல, பார்க்கணுங்க. இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குதுன்றதுனால நான் வந்து வாங்கி விதை போடுறேங்க. கத்திரிக்காயும் இனிக்குமா அப்படின்றது ஒரு எனக்கு ஆர்வமாக இருக்குதுங்க. அது டேஸ்ட்டு பண்ண எல்லாமே வந்து டம்ளரில் போட்டு வைக்கிறேங்க விதையெல்லாம். இந்த முறை ஒவ்வொரு செடி தாங்க நட்டு வைக்கலான்னு பார்க்குறேன். விதை வந்தாலுமே ஒவ்வொரு செடி நட்டாவே போதுமானதுன்னு நினைக்கிறேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ரீன்லேயே குண்டு கத்திரிக்காங்க. இது நம்மக்கிட்ட இருக்கிற கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரவுண்டு கத்திரிக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முட்டை ஷேப்பில் இருக்கிற கத்திரிக்காய்ங்க. அப்படியே லைட்டாக அப்படியே பெசறின மாதிரி விட்டிங்கன்னா முளைச்சிக்குங்க. இது ஆன்லைனில் வாங்கின விதை தாங்க, எப்படி முளைக்குதுன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டுங்க. கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது பார்க்கறதுக்குன்றதுனால சரி போட்டு வைக்கலான்னு போட்டு வைக்கிறேங்க. நம்ம விதை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொன்றும் அப்படி புதுசாக போட்டு போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு தொடர்ந்து காய் கிடச்சிட்டே இருக்குங்க. மாடி தோட்டத்தில் பேக் காலியாக காலியாக ஏதோ ஒன்று நட்டு வச்சு தாங்க ஆகணும். அதனால் இப்போ பேக் கொஞ்சம் காலியாச்சுங்க. பாவக்காய் வெள்ளை பாகெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ காலி பண்ணிட்டேங்க. அந்த பேக்கெல்லாம் காலி இருக்கிறதுனால வெண்டைக்காய் செடி இதெல்லாம் பார்த்திங்கன்னா காலி பண்ணிட்டேங்க. அதுக்கு தான் சரி இப்போ வெண்டைக்காய் விதையும் போட்டு விட்ருக்குறேங்க, கத்திரிக்காய் நாற்றும் போட்டு விட்லான்னு போட்டு விட்றோங்க. இது பார்த்திங்கன்னா வயலட் கலர்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டிங்க. உங்களுக்கு கத்திரிக்காய் விளையும் போது உங்களுக்கு என்னென்ன வெரைட்டியாக நான் வந்து போட்டிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. இப்போதைக்கு நாற்று தாங்க விட்றேன். இது வந்து கத்திரிக்காய் விதை போட்டு நாற்று நடுறவங்களுக்கு இந்த வீடியோங்க. இந்த மாதிரி தான் விதை போடுறோங்க அப்படின்னு காட்டுறோங்க. இதில் என்னென்ன கத்திரிக்காய் நாற்று நடுறதுலேருந்து ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோங்க. இது வெள்ளை லாங் பீன்ஸுங்க. சும்மா லைட்டாக மண் கிளறி விட்டிங்கன்னா போதுங்க. இது பார்த்தீங்கன்னா வயலட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஒல்லி லாங்க பாருங்கள், எவ்வளோ நீட்டமாக இருக்குது பாருங்கள்.
பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க ஒரு வீடியோவில். அதனால தான் சரி அந்த கத்திரிக்காய் நாம் விளைஞ்சி போட்டால் நல்லா இருக்குமேன்றதுனால நான் இந்த வேலையை செய்கிறேங்க. ஒரு எட்டு ரகங்க இப்போதைக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணியிருக்கிறோம். பார்க்கலாம் எப்படி முளைச்சி வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அதையும் ஒரு வீடியோவில் காட்டுறேங்க. கத்திரிக்காய் வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கேட்லாக்கில் இருக்குதுங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. வாங்க, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொடலங்காய் விதையை வந்து விதைக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விதை எடுத்ததுங்க. அதாவது என்னுடைய மாடித்தோட்டத்தில் விளைஞ்சி நான் விதை வந்து சேகரித்ததுங்க. இந்த விதையை வந்து எப்படி முளைப்புத்திறன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நட்டு வைக்கிறேங்க. இது முளைச்சதும் உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் காட்டுறேங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கொட்டை நான் ஊனி விட்றேங்க. ஒரே பேக்கில் ஆறு கொட்டை ஊனி விட்றேங்க. முளைச்சிச்சுன்னா நம்ம வந்து பிடுங்கி நட்டுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ராஜ்மாங்க. ராஜ்மாவும் ஊனி விட்றேங்க. இந்த முறை வந்து ராஜ்மா கொட்டையை வந்து போட்டு விட்றோங்க. இதுவும் முளைச்சிச்சுன்னா நம்ம பிடுங்கி நட்டுக்கலாங்க. பார்க்கலாம் இந்த கொடி ஐட்டங்கள்லாம் எப்படி வருதுன்றதை பார்க்கணுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.